வணக்கம். இந்த சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. இப்பொழுது நாம் பார்த்து கொண்டிருப்பது செம்பருத்தி பூக்களின் வகைகள். இது ஒரு வகை செம்பருத்தி. இது மஞ்சள் வகை செம்பருத்தி. இது இலை மட்டும், இலையில் ஒரு வகை. இது ஒரு வகையான செம்பருத்தி. இது ஒரு ரோஸ் கலர் செம்பருத்தி. இது அடுக்கு செம்பருத்தி. இதுவும் ஒரு வகையான செம்பருத்தி. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.